கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சொஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, எஜமான அவனை நோக்கி, நல்லது, உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் நீ உண்மையாயிருந்த, நான் அதனால உன்னை அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன் என்று சொல்லுறாரு. ஆண்டவர் இன்றைக்கு உங்களைத்தான் பார்த்து சொல்லுறாரு, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தேன்டா, நான் உன்னை அதிகத்துல எஜம் உன்னை அதிகமான இதுல நான் உன்னை உயர்த்தி வைப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுறாரு. இந்த உலகம் இப்ப போற போக்க பார்த்தா நியாயம், நேர்மை, தர்மங்கள் என்றது ஒண்ணுமே இல்லை. யாரை கேட்டாலும் அதகடி, பொய், திருட்டு, மற்றவங்களை ஏமாத்துறது, இப்படியான சூழ்நிலைகள் வழியாக அநேகர் கடந்து சென்று கொண்டு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள், வேதத்தை அறிந்தவர்கள், ஆண்டவருக்கு பயந்தவர்கள் இப்படியான தவறுகளை செய்ய மாட்டாங்க. அப்ப நீங்க எல்லாரும் ஆண்டவருக்கு கொஞ்சத்துல உண்மையா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா ஆண்டவர் நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தனா உன்னை அநே அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுறாரு. ஆண்டவருடைய வார்த்தை மாறாதது. ஆண்டவர் இன்றைக்கு உங்களோட தான் பேசிக்கொண்டிருக்கிறாரு. நீங்க உத்தமமும் அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுறாரு. ரெண்டு தாளந்து கொடுத்தவன் அதை நான்காக சம்பாதித்தானாம். ஆண்டவர் உங்க உங்களுக்கு கொடுத்தத பல மடங்கு நீங்க பெருக்கணுமா? ஆண்டவருக்கு உண்மையா இருங்க. ஆண்டவருடைய சத்தியத்தை வாசித்து அதன்படி நீங்க உண்மையா இருக்கும் போது ஆண்டவர் உங்களை கொடுத்தது எல்லாம் நான்கு மடங்காக பெருக செய்வார். நீங்க கொஞ்சத்துல உண்மையா இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பாரு. அப்ப நீங்க ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன் வழியில் நடந்து வருவீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, நீ பேசின வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நீ கொஞ்சத்தில் எனக்கு உண்மையாயிருந்தாய், உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உண்மை உள்ளவர்களாக உம்முடைய சத்தியத்தை கீழ்ப்படிந்து அதன் வழியில் நாங்கள் நடந்து வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க எங்களை வழி நடத்துகிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மனம் திரும்புங்கள், தேவனுடைய வழியில் நடந்து வாங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.